யோ தாத்தா, நான் ஏன் நினச்சிக்கிறேன் மனசுல சொத்து பூரா அவன் பேர்ல ஏதுறேன்றா? சொத்து பூரா எங்க அப்பன் பேர்ல ஏதணும், எங்க அப்பனுக்கு அப்புறம் எனக்கு ஏதணும், எனக்கு அப்புறம் என் புள்ளிக்கு ஏதணும், என் புள்ளிக்கு அப்புறம் என் பேர புள்ளிக்கு ஏதணும். அப்படித்தான் ஏன் வரான். நீ என்ன அவன் பேர்ல ஏதுறன்றா? அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ.
ஹே, நீ யாரா சொல்றதுக்கு? எல்லாமே என் பேர பேர்ல தான் எழுதி வைப்பேன். நீ யாரா அதை கேட்கறதுக்கு?
எது பேரனுக்கு எழுதி வைப்பியா? யோ மூஞ்சலி மூஞ்சி, எங்க அப்பனுக்கு பிறந்தவன் நானியா? எங்க அப்பன் தான் என் முறைப்படி தாலி கட்டி பிறந்தவன், அவன் ஒப்பாட்டிக்கு பிறந்தவன், அவனுக்கு எழுதி வைக்கிறேன்றா? நீ அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ, மீனு பிடிச்சி போட்டுருவேன்.
கோவப்படாத ராஜா, தாத்தா தான் குத்துடுவாரு உனக்கு சொத்தை.
தாத்தா தான் அவன் பேர்ல எழுதி வைக்கிறேன்றா.
கொடுப்பாரு கொடுப்பாரு, உனக்கும் கொடுப்பாரு. கோவப்படாத ராஜா.
ஆ, இது அஞ்சாவது தெருன்னு நினைக்கிறேன். ஆமா, அது வேற அஞ்சு பேர் வேற நிக்கிறாங்க, அவங்ககிட்ட கேட்டுருவோம்.
நீ நாத்தா சொன்னாலும் சொத்து எனக்கு தாயா?
ஐயோ, நீ நான் தான் கேட்டால சொத்து எனக்கு தான்.
ஏய்
டேய்
அதெல்லாம் நீ கேட்க கூடாது.
அடிக்காத அடிக்காத, வயசான காலத்துல அடிக்காத, நான் செத்துட போறேன் இருந்தாலும் விடுறா.
எனக்கு தான் தருவாரு.
ஏய் அவ்வளவுதானே ஒண்ணு.
நோ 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 இருண்ணா இருண்ணா நோ இருண்ணா
பச்சைக்கிளி அடிக்காத விட்டுறா, வயசான காலத்துல அடிச்சுக்கிளி, நான் செத்துட போறேன் விட்டுறா, அடிக்காத.
செத்துருவாரு,
பச்சைக்கிளி விடு பச்சைக்கிளி.
நோ இருண்ணா.
செத்துருவாரு.
ஏன்னா கோவம்? இது அஞ்சாவது தெருவே.
ஏய், இதான் அட்ரஸ் கேக்குற நேரமாடா உனக்கு? அஞ்சு பேர் சண்டை போட்டுனுக்குறோம், வந்து விலகிட்டு அஞ்சாவது தெரு எதுன்னு கேட்டுனுக்குறேன்.
ஓ, சண்டை போட்டுருந்தீங்களா? ஏதோ விளையாடி இருந்தீங்கன்னு நினைச்சேன். சரி, இந்த சொட்ட சுந்தரம் வீடு எது? அவருக்கு மல்லிகை ஜாமான் கொடுக்கணுண்ணா.
நேது விளையாடுமா மறையதா போயிடு. நானும் சொத்துக்கு சண்டை போடுங்கிறீங்க.
கோவப்படாதீங்க, பார்க்கறதுக்கு எங்க பெரியப்பா மாதிரியே இருக்கிறீங்க. அவர் வீடு மட்டும் சொன்னீங்கன்னு வச்சுங்க, மல்லிகை ஜாமான் கொடுத்துட்டு நைட்டுக்கு ஒரு கட்டிக்கு தேய்ச்சின்னு போயிடுவேன்.
சொத்து அப்புறம் சண்டை போட்டு பிரிச்சுக்கலாம். இந்த மாசம் மணி சாமானை பாரு.
மளிகை சாமான் தானே வாங்கிடுவோம். எப்பா அந்த அணைக்குடிய கீழே இருக்குப்பா.
நீங்க தான் சொட்ட சுந்தரமா?
ஆமா ஆமா, நாங்க தான் நாங்க தான். எப்பா பொருள் நிறைய இருக்குதுப்பா, ஆளு ஒன்று ஒன்று எடுத்துன்னு போயிடலாம்.
சரி சரி, காசு எப்போ தருவீங்க? பொருள் கொடுத்துட்டல, பேபி வேற காசு எடுத்து போனா கண்ணா மட்டிலே கொடுப்பான்.
காசு தானே? எப்பா அந்த பக்கம் கொஞ்சம் திரும்பு, எங்க ஆயா மணி பாசல வச்சுக்குது காசை.
அப்படியா? சரி திரும்பிக்கிறேன்.
ஆ திரும்பிட்டான். ம்
காசு எடுக்கிறாங்க போல இது. பர்ஸு மணி பர்ஸ் சத்தெல்லாம் நல்லா கேக்குது. கட்டிங்க காசு கொடுத்துருவாங்க வேற, அங்க வேற சொன்னாங்க.
பேபி.
காசு எடுத்துட்டாங்க போல, சத்தமே வரல. ஏமா காசு? ஐயோ, எங்கடா இது? எந்த எதுவுமே காணோம். டேய், அங்க எங்கடா போறீங்க? டேய் டேய், என் காசு கொடுத்தாய்.